Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது பொதுவாக பார்த்தோம்னா தமிழ் சினிமாவில் அவங்க அப்பா வந்து பெரிய ஹீரோவாக இருந்திருப்பாங்க. அவங்களோட பையன் வந்து சினிமாவில் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவங்க லிங்க் ஆவாங்க. இப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துராமன் அவர்களுடைய பையன் நவரச நாயகன் கார்த்திகா இருக்கட்டும், நம்ம சிவாஜி கணேசன் அவங்களுடைய பையன் பிரபுவாக இருக்கட்டும், இப்படி அதுக்கப்புறம் நம்ம பாக்யராஜ் அவங்களுடைய பையன் சாந்தனுவாக இருக்கட்டும், இப்படி சொல்லி அந்த வாரிசுகள்லாம் வந்து சினிமாவில் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கமலஹாசன் அவங்களுடைய பொண்ணு பாருங்கள் ஸ்ருதிஹாசன், அவங்கெல்லாம் வந்து இப்போ அடுத்தடுத்த படங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்து அடுத்த தலைமுறைக்கு அவங்களே உருவாக்கி கொடுத்துருக்கிற மாதிரி இருக்கிற அந்த நேரத்தில் இப்போ ஒரு பெரிய ஸ்டார் வந்து வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தனுஷ் இருக்கார்ல, தனுஷ் அவருடைய பசங்க தாங்க இப்படி வரப்போகிறாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது தனுஷுக்கு வந்து யாத்ரா லிங்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்க உண்டு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதில் பெரியவரான யாத்ரா இருக்கிறாரு பாருங்க, அவருக்கு சினிமா மேலே ஒரு சின்ன ஆசையும் மோகமும் இருந்துகிட்டு இருக்குதான். இதை உத்து பார்த்து கவனிச்ச நம்ம தனுஷ் என்ன பண்ண போறாருன்னா, அவரை முதல்ல ஹீரோவாக்காம நேரடியாக இப்போ அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார் பாருங்க ராயன், அந்த படத்தில் வந்து ஒளிப்பதிவாளராகவோ இல்லை அந்த ஒளிப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் களமிறக்கலாமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்களா. அது மட்டும் இல்லாமல் வருண் அப்படிங்கிற ஒரு இயக்க போ இயக்கிட்டு இருக்கிற, அதாவது இயக்கப்பட போகிற இருக்கிற என் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்துக்கு அவரை திருப்பி அந்த படத்துலேயே அவரை சேர்த்து விடலாமா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் இன்னொரு பிளான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நம்ம யாத்ரா பார்த்தீங்க அப்படின்னா அவரை பார்க்கும்போது சின்ன வயசில் நம்ம சூப்பர் ஸ்டார் எப்படி இருந்திருப்பாரோ அந்த முகச்சாயல் தான் இவருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஒருவேளை அவர் ஒளிப்பதிவாளராகி அதுக்கப்புறம் அப்படியே ஹீரோவாகி யாரு கண்டா அப்பாவும் பையனும் கூட ஃபர்ஸ்ட் ஹீரோ செகண்ட் ஹீரோவாக நடிக்கிற மாதிரி டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் கூட நடிக்கிற மாதிரி கூட சீன்கள் ஏதாவது வருங்காலத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ யாத்ரா வந்து ஒளிப்பதிவாளர் ஆகிற அளவுக்கு வளர்ந்துட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா நாம் இப்போ இப்போவுமே நம்ம தனுஷை வந்து நம்ம வீட்டு பையனாவும் அவருக்கு இவ்வளோ வயசு இருக்குமா, இவ்வளோ பெரிய பசங்க இருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவில் தான் நம்ம தனுஷோட இளமையை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு வந்துட்டு இருக்கிற நேரத்தில் அவரோட பையன் இப்படி வாராரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கோலிவுட் வட்டாரத்தில் வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்தில் ஒளிப்பதிவாளராக வந்து வரப்போகிற யாத்ரா ஒருவேளை அவங்க அப்பா கூட ஒரு படம் நடித்து அவங்க அப்பா மாதிரி அவரும் பஞ்சு டைலாக்லாம் பேசி சுல்லா சும்மா சும்மா அப்படின்னு ஏதாவது டைலாக் பேசியிருந்தாருன்னு வைங்களேன், வருங்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போமே நம்ம தனுஷோட ரசிகர்கள் எல்லாம் கற்பனை கோட்டையை மனசில் கட்டிட்டு ஆகா அவருக்கு என்ன பேர் போட்டு என்ன டைட்டில் போட்டு வந்து நம்ம போஸ்டர்லாம் அடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நம்ம எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் இவர் ஒளிப்பதிவாளர் ஆகிறாரா, அந்த படம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் நமக்கே தெரிய வந்துருங்க.